வைகை ஆறு உருவான கதை தெரியுமாங்க? மதுரைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வைகை ஆறும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. அப்பேற்பட்ட வைகை ஆறு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். முன்பு ஒரு காலத்துல மதுரை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த பாண்டிய மன்னருக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சுங்க. அப்போ அவர் வந்துட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாரு. அவரோட கனவுல சிவபெருமான் தோன்றி, வனத்துல ஒரு பெண் குழந்தை இருக்கும், அந்த பெண் குழந்தையை எடுத்து நீங்க வளருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் அந்த பெண் குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது அந்த பெண் குழந்தை வந்துட்டு ஒரு தெய்வீக குழந்தை அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் குழந்தைக்கு இயற்கைக்கு மாறாக 3 மார்பகங்கள் இருக்குதுங்க. அப்போ சிவபெருமான் மறுபடியும் அவரோட கனவுல தோன்றி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்ணுக்கு பருவ வயது வரும்போது நான் இந்த பெண்ணை வந்துட்டு திருமணம் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கொஞ்ச காலத்துல அந்த பெண்ணுக்கு பருவ வயது வந்துருதுங்க. அப்போ இந்த பெண் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அப்ப சிவபெருமான் இவங்க முன்னாடி தோன்றி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணை மீனாட்சி அம்மனா மாற்றி இவங்களும் சுந்தரேஸ்வரரா மாறி திருமண கோலத்துல வந்துட்டு காட்சி கொடுக்குறாங்கங்க. அவங்களுக்கு திருமணம் நடத்தணும் அப்படிங்கிற ஏற்பாடு எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது சிவபெருமான் 5 பேரை கூட்டிட்டு வர்றாங்க. அப்போ அவங்க இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க, இங்க வந்துட்டு நிறைய பேருக்கு சாப்பாடு வந்துட்டு சமைச்சிருக்கோம், நீங்க வெறும் 5 பேரை தான் கூட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்றப்போ சிவபெருமான் சொல்றாரு, இந்த குண்டோதரன் ஒருவருக்கு மட்டும் நீங்க சாப்பாடு கொடுங்க, அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. அந்த குண்டோதரனுக்கு இருக்கிற சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. இருந்தாலும் அவருக்கு பசி வந்துட்டு அடங்கல. மறுபடியும் சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. இருந்தும் அவருக்கு பசி அடங்கல. கொஞ்ச நேரத்துல அவருடைய பசி அடங்குற மாதிரி எல்லா உணவையும் கொடுத்து முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அவருக்கு தண்ணி தவிக்க ஆரம்பிக்குது. தண்ணி தவிக்கிறப்போ அங்க இருக்கிற எல்லா தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டாரு. இருந்தும் அவருடைய தாகம் வந்துட்டு அடங்கல. அப்ப சிவபெருமான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, குண்டோதரனை பார்த்து தரையில் வைகை அப்படிங்கிற மாதிரி, அதாவது தரையில கை வை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த குண்டோதரனும் தரையில வந்துட்டு கை வைக்கிறாரு. வச்சப்போ அந்த குண்டோதரன் வந்துட்டு தரையில கை வைக்கிறப்போ தண்ணீர் வந்துட்டு பெருக்கெடுத்து ஓடுதுங்க. அந்த தண்ணீரை குடிச்சு அவருடைய தாகத்தை வந்துட்டு அவர் ஆற்றிக்கிறாரு. அந்த தரையில் கைவை அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதான் மருவி வைகை அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்திருக்குதுங்க.